அம்மா மட்டும் என் பேர் கிடையாது, அம்முங்கிறதும் என் செல்ல பேர் தான். mgr கூட என்னை அப்படிதான் கூப்பிடுவாரு. இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையே இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன இன்டர்வியூல Jayalalitha அம்மா ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ஒரு செய்தி இப்ப ரீசெண்டா வைரல் ஆயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். முன்னாள் முதல்வர் Jayalalitha அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், பரிச்சயமான முகம். அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே அம்மா அப்படின்னு ரொம்ப உரிமையா கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஆனா அதையும் தாண்டி அம்முங்கிற பேர் வந்து இவங்களுக்கு இருக்காமா, அது இப்ப ரீசெண்டா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம mgr மறைவுக்கு பின்னாடி அதிமுக வந்து ரெண்டா பிரிஞ்சுச்சு. அதிமுக ஜே ஒன்னும் அதிமுக ஜா ஒன்னுன்னு பிரிஞ்சுச்சு. இந்த இரு அணிகளும் வந்து பிரிஞ்சது மட்டும் இல்லாம நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்ல ரொம்பவே போட்டியா நின்னாங்க. சேவல் சின்னத்துல போடிநாயக்கநல்லூர் தொகுதியில போட்டியிட்டு Jayalalitha சக்சஸ்ஃபுல்லா வெற்றி பெற்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அணி மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றுச்சு. அவரது போட்டியாளர்கள் கருதப்பட்ட ஜானகி அணி வந்து ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெற்றுருந்துச்சு. இதனை தொடர்ந்து அரசியலை விட்டு விலகுறதா ஜானகி அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தான் அதிமுகவின் தலைமை பொறுப்பை இவங்க ஏத்துக்கிட்டு தமிழகத்துல முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவரா சட்டசபையில நின்னாங்க. mgr இன் அரசியல் வாரிசு யார் அப்படின்னு கேட்டா Jayalalitha அப்படின்னு தான் உறுதி செய்யப்பட்டுச்சு. அதன் பின்னர் தான் பிளவுபட்டு அதிமுக மீண்டுமே புத்துணர்ச்சியுடனும் முழு வலிமையுடனும் செயல்பட ஆரம்பிச்சாங்க. அதற்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, பல்வேறு சவால்களை கடந்து தமிழகத்துல முதலமைச்சரா பொறுப்பேற்றது மட்டும் இல்லாம தொட்டில் குழந்தை திட்டம், தாழி தங்கம், இலவச மடிக்கணினி திட்டம், அம்மா உணவகம் சொல்லிட்டு அதை அறிமுகப்படுத்தி அந்த பல திட்டங்கள் இன்னை வரைக்குமே மக்களுக்கு பயனுள்ளதா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில Jayalalitha தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த ஒரு இன்டர்வியூ இப்ப ரீசன்ட் பீரியட்ல பயங்கரமா ஷேர் ஆகி வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் கர்நாடகா மாநிலம் மைசூர்ல பிறந்திருந்தாலும் நான் தமிழ் பெண் தான். என்னோட குடும்பத்தினர் திருச்சி ஸ்ரீரங்கம் பகுதியை சேர்ந்தவங்க தான். வேலை காரணமா தான் அவங்க அங்க ஷிஃப்ட் ஆயிருந்தாங்க. அந்த நேரத்துல தான் நான் பிறந்துட்டேன். ஆனா என் தாய்மொழி தமிழ் தான், தாய்நாடு தமிழ்நாடு தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்லியிருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே Jayalalitha வை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையா கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஆனா அதையும் கடந்து அவருக்கு அம்மு அப்படிங்கிற ஒரு செல்ல பேர் இருந்திருக்கு. அது தொடர்பா கேட்கும் பொழுது அது ஒரு பெரிய கதை. அது மட்டும் இல்லாம என் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் என்னை அம்முன்னு செல்லமா தான் அழைப்பாங்க, அதை பத்தி நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. பொதுவா குழந்தைங்க வந்து முதல்ல பேசும்போது அம்மா அப்படின்னு தான் பேச தொடங்குவாங்க. ஆனா நான் அம்மு அப்படின்னு தான் கூறினேனாமா. அதனால அந்த அடிப்படையை வச்சுதான் என் குடும்பத்தினர் எல்லாருமே என்னை அம்மு அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா mgr கூட என்னை செல்லமா அம்முன்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு ரொம்பவே ஹாப்பி ஃபேஸோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ கிளிப் இப்ப பயங்கரமா ஷேர் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு நீங்க Jayalalitha அம்மாவை மிஸ் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.